வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜெப்னா ஃபெஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு. எம்மை அடக்க நினைத்தால் விளைவுகள் பாரதூரமாக இருக்கும், நாமல் எம்பி எச்சரிக்கை. யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் திலீபனின் நினைவூர்தி பவனிக்கு முன்னால் வெடிகொளுத்திய இளைஞர் போலீசாரால் கைது. கனேமுல்ல சஞ்சீவவை நீதிமன்றில் வைத்து கொலை செய்ய திட்டமிட்டது நான் தான், ஒத்துக்கொண்ட முக்கிய சந்தேக நபர். போதைப்பொருள் வியாபாரத்துடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளின் விவரங்கள் விரைவில் வெளியிடப்படும், அமைச்சர் அறிவிப்பு. தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதி கோரி 25ஆம் திகதி தொடக்கம் தமிழர் பகுதியில் சுழற்சி முறையில் உண்ணாவிரதம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு பலத்த பாதுகாப்பு வழங்குங்கள், மஹிந்தவின் ஊடக பேச்சாளர் வலியுறுத்து. தங்காலை பகுதி வீடொன்றில் 3 பேர் மர்மமான முறையில் இறந்ததற்கான காரணம் வெளியானது. அனுர அரசாங்கம் பதவியேற்று ஒரு வருட காலத்தில் என்ன செய்தது, சாணக்கிய எம்பி கேள்வி. முல்லைத்தீவு வைத்தியசாலைகளில் மாதத்தில் ஒரு கிழமையில் மட்டுமே வைத்தியர்கள் கடமை புரிகிறார்கள், அர்ஜுனா எம்பி குற்றச்சாட்டு. இலங்கையில் தினம் தினம் எகிறும் தங்கப்பவுனின் விலை நேற்று பவுன் ஒன்று 3 லட்சத்தை கடந்தது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற பல்வேறு வாள்வெட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர் வெளிநாடு தப்பிச் செல்ல முயன்ற நிலையில் கொழும்பில் கைது. இலங்கை மின்சார சபையின் அனைத்து ஊழியர்களின் விடுமுறையும் ரத்து, பொது முகாமையாளர் எழுத்தில் அறிவிப்பு. மித்தேனிய பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட தங்கமுலாம் பூசப்பட்ட துப்பாக்கி தொடர்பில் மேலும் விசாரணைகள் தீவிரம். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தடுப்பு காவலில் உள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர் கெகல்பத்தர பத்தேமே கொழும்பு துறைமுக போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இதன்போது கனேமுல்ல சஞ்சீவ மற்றும் கம்பகா பஸ்பொட்டா ஆகியோரை கொலை செய்ய தானே திட்டமிட்டதாக பத்தேம ஒப்புக்கொண்டுள்ளார். அத்துடன் தன்னிடம் இருந்த அனைத்து துப்பாக்கிகளையும் போலீசார் ஏற்கனவே மீட்டுள்ளதாகவும் தற்போது தன்னிடம் இன்னும் ஒரு துப்பாக்கி மட்டுமே மீதமுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் போதைப்பொருள் வலையமைப்புடன் பாதுகாப்பு படையினர் மற்றும் அரசியல்வாதிகள் கொண்டிருந்த தொடர்புகள் குறித்த சில தகவல்கள் வெளிச்சத்துக்கு வரும் சூழலில் எவரும் அச்சமடைய வேண்டாம் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொழிற்சங்கத்தினரை பலவந்தமாக அடக்க முயற்சித்தால் அதன் விளைவு பாரதூரமாக அமையும் என்பதை அரசாங்கம் விளங்கிக் கொள்ள வேண்டும். 1889 மற்றும் 1988ஆம் ஆண்டு காலங்களில் செயற்பட்டதை போன்று தற்போது செயல்பட முடியாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நடைபெற்ற தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் சட்டமூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
ආරක්ෂාව සම්බන්ධයෙන් වගේම පරිසරය සම්බන්ධයෙන් වෙන වෙනස්කම්, මුහුදේ වෙන කැළඹීම් හේතු කොටගෙන කලාපයේ වෙන භූගෝලීය පාරිසරික වෙනස්කම් පිළිබඳවත්.
தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதி கோரி 25ஆம் திகதி தொடக்கம் 29ஆம் திகதி வரை சுழற்சி முறையான உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்ச்சியாக முன்னெடுக்க வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கத்தின் பிரதிநிதிகள் தீர்மானித்துள்ளனர். யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர்கள் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளனர்.
ஜெனீவாவில் கூட்டத்தொடரிலே 60வது கூட்டத்தொடர் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எனவே நாம் சர்வதேச நீதி பொறிமுறையூடாக நீதி வழங்க வேண்டும் என்று இந்த ஐக்கிய நாட்டு சபையிடம் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்ற போதும் விஜித ஹேர அவர்கள் மனித உரிமை பேரவையிலே சொல்லியிருக்கின்றார், உள்நாட்டு பொறிமுறையில் தாங்கள் காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கும் தமிழினத்துக்குமான தீர்வை பெற்றுக் கொடுப்போம் என்று. ஆனால் நாங்கள் அவருடைய உள்நாட்டு பொறிமுறையை நாங்கள் முற்றாக நிராகரிக்கின்றோம். ஏனென்று கேட்டால், நாம் இந்த நாட்டிலே யுத்தம் முடிவடைந்து 2009ஆம் ஆண்டு தொடக்கம் முடிவடைந்த பின்பும் அதற்கு முன்பும் நாம் எமது அடிப்படை உரிமைகளுக்காக நாம் தொடர்ச்சியாக போராடி வருகின்ற போது.
தங்காலை சீனி மோதிர பகுதியில் வீடொன்றில் இருந்து 3 பேர் மர்மமான முறையில் இறந்ததற்கான காரணம் தற்போது தெரிய வந்துள்ளது. இந்த மரணங்கள் குறித்த சட்ட வைத்திய பரிசோதனையை தங்காலை ஆதார வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி ருவான் நாணயக்கார மேற்கொண்டார். இந்த மரணங்கள் பியர் மற்றும் ஹெரோயின் அதிகமாக உட்கொண்டதால் ஏற்பட்டதாக தெரிய வந்துள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் இளைஞர் அணியின் ஏற்பாட்டில் திலீபனின் 38ஆம் ஆண்டு நினைவு ஊர்தி பவனி முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த பவனி நேற்று பிற்பகல் 1:30 மணியளவில் பருத்தித்துறை நகர் பகுதியை வந்தடைந்துள்ளது. இதன்போது பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் வின்சென்ட் டிபோல் டக்ளஸ் போல் மற்றும் பொதுமக்கள், பாடசாலை மாணவர்கள் என பலரும் தியாக தீபம் திலீபனின் திருவுருவ படத்திற்கு அஞ்சலி செலுத்தினர். அத்துடன் பருத்தித்துறை நகர பகுதியை சேர்ந்த இளைஞன் ஒருவரால் ஊர்தியின் முன்பகுதியில் பெருந்தொகையான பட்டாசுகளை கொளுத்திய போது பருத்தித்துறை நகர் முழுவதும் பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய இளைஞனை பருத்தித்துறை போலீசார் கைது செய்துள்ளனர். முல்லைத்தீவுக்கு சென்று இடமாற்றம் செய்யப்பட்ட வைத்தியரை இதுவரையில் ஏன் சாவகச்சேரி வைத்தியசாலையில் வைத்துள்ளீர்கள்? முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைகளின் நிலைப்பாடு படு மோசமாக உள்ளது. அதிலும் முல்லைத்தீவில் உள்ள வைத்தியர்கள் ஒரு கிழமைதான் அங்கு சேவையில் உள்ளார்கள். 3 கிழமை அங்கு இல்லை. இதனை ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நான் ஆதாரங்களுடன் முன்வைத்தால் நடவடிக்கை எடுப்பீர்களா?
இவ்வாறு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் சபையில் இன்று கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் நலிந்த ஜெயதிச முறைப்பாட்டை தாருங்கள், தேடி பார்க்கிறோம் என்று தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு படு மோசமான ஒரு நிலைமையான இருக்கிற ஒரு மாவட்டம். ஆகவே அங்கே இருக்கிற ஒரு வைத்திய அதிகாரியை நீங்கள் டிரான்ஸ்ஃபர் ஆர்டர்ல போட்டு லிஸ்ட்டை போடுகின்ற போது அவர்கள் மல்லாவிக்கு அனுப்பணும். முதலாவது கேள்வி. ரெண்டாவது கேள்வி, முல்லைத்தீவில் இருக்கிற வைத்தியர்கள் ஒரு கிழமை தான் அங்கே நிற்கிறார்கள், 3 கிழமை இல்லை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா நான் உங்களுக்கு அதை ஆதாரத்தோட ப்ரூவ் பண்ணினால் அதுக்குரிய நடவடிக்கை எடுக்க முடியுமா? நன்றி.
தேசிய மக்கள் சக்தியினர் இன்று தேசிய செல்வந்த சக்தியினராக இருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் சபையில் தெரிவித்துள்ளார். திருகோணமலை மாவட்ட தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் அருண் ஹேமச்சந்திரவுக்கு எதிராக நிலாவெளி போலீஸ் நிலையத்தில் பிரதேச சபை தலைவருக்கு அச்சுறுத்தல் விடுத்ததாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் மட்டக்களப்பு சந்திவெளி போலீஸ் நிலையத்தில் தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளருக்கு எதிராகவும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார்.
பிரதி சபாநாயகர் அவர்களே, தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் ஒரு வருடத்தை தற்பொழுது பூர்த்தி செய்திருக்கின்றது. ஜனாதிபதி அவர்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டு கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி இன்று ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்கின்றது. இந்த ஒரு வருட காலப்பகுதிக்குள்ளே இந்த நாட்டிலே தமிழ் மக்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனைக்கான தீர்வுகள் என்னவென்றதை பார்த்தால் ஒரு விரல் நீட்டி சொல்லக்கூடிய நாட்டிலே இருக்கிற மக்கள் எல்லா மக்களுக்குமான தீர்வுகள் எதுவும் வழங்காவிட விடல் என்றதும் ஒரு புறம் இருக்கட்டும், குறிப்பாக தமிழ் மக்கள் முகம் கொடுக்கும் முக்கியமான பிரச்சனைகளுக்கு இதுவரைக்கும் இந்த அரசாங்கத்தினால் என்னென்ன தீர்வுகள் வழங்கியிருக்கிறார் பார்த்தால் ஒரு திருப்தி அடையக்கூடிய வகையான ஒரு தீர்வை கூட நாங்கள் அடையாளப்படுத்த முடியாது.
மன்னார் மற்றும் முல்லைத்தீவு வைத்தியசாலையில் கட்டில்கள் நிரம்பி வழியோர பாதைகளில் படுக்கும் அவல நிலையே இங்குள்ளது. இந்த நிலை மாறி எங்களுடைய மாவட்டத்திற்கு முன்னுரிமை வழங்குவீர்களா? இவ்வாறு பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் இன்று சபையில் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இலங்கையில் உள்ள கஷ்ட மருத்துவமனைகள் பட்டியலில் உள்ள மாவட்ட பொது மருத்துவமனைகள் நான் வசிக்கும் வன்னியில் உள்ள மன்னாரும் முல்லைத்தீவும் மட்டும்தான் அடங்கும். கடந்த பல ஆண்டுகளாக நிரந்தர நோயாளர் விடுதிகளை எதிர்பார்த்து கொண்டே இருக்கின்றோம். கட்டில்கள் நிரம்பி வழியோரங்களில் பாய் விரித்து படுத்திருந்து மருத்துவம் பெறும் அவல நிலை தொடர்ந்தும் இந்த மாவட்ட மருத்துவமனையில் தான் உள்ளது. அரசின் ஓர வஞ்சனையாகவே நாங்கள் இதை பார்க்க வேண்டியுள்ளது.
மித்தேனிய பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆயுத களஞ்சிய சாலை இருந்த தங்க முலாம் பூசப்பட்ட T56 துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் தோட்டாக்கள் வெள்ளவத்தை ஹேவ்லோக் சிட்டியில் கண்டுபிடிக்கப்பட்ட தங்க முலாம் பூசப்பட்ட T56 துப்பாக்கி தொடர்பில் ஒற்றுமை இருக்கின்றதா என்பதில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
2 பெண்களிடம் இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட இந்த ஆயுதம் பின்னர் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்கவுக்கு தொடர்பு இருப்பதாக அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு வருகின்றது. முன்னாள் அமைச்சர் மற்றும் சந்தேக நபர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற பல்வேறு வாள்வெட்டு சம்பவங்கள் குறித்து காவல்துறையினரால் நீண்ட காலமாக தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் இன்றைய தினம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த நபர் நீண்ட காலமாக தலைமறைவாக இருந்து வந்த நிலையில் நாட்டை விட்டு தப்பி செல்ல முயன்ற போதே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். ஓமந்தையில் ரயில் மோதி ஒருவர் இடது கால் துண்டிக்கப்பட்ட நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு புறக்கோட்டை நோக்கி பயணித்த ரயிலில் மோதியே குறித்த நபர் படுகாயமடைந்துள்ளார். ரயில் மோதி படுகாயமடைந்த நபர் இடது கால் துண்டிக்கப்பட்ட நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இலங்கை மின்சார சபையின் அனைத்து ஊழியர்களின் விடுமுறையும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. உடன் அமுலாகும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மறு அறிவித்தல் வரை அவர்களது விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அதன் பொது முகாமையாளர் எழுத்துப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இலங்கையில் 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு 3000 ரூபாவால் அதிகரித்துள்ளதாக இலங்கை நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் தற்போதைய தங்க விலை நிலவரப்படி 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு 3,02,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. 22 கேரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு 2,79,300 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி Mahinda Rajapaksa தற்போது தங்கியிருக்கும் தங்காலை பிரதேசத்தின் பாதுகாப்பை அரசாங்கம் பலப்படுத்த வேண்டும் என மஹிந்த ராஜபக்ஷவின் ஊடக பேச்சாளர் மனோஜ் கமகே வலியுறுத்தியுள்ளார். தற்போதைய ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அமைச்சர்களுக்கான பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டதாக வெளியான செய்தியை அடுத்து இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி Mahinda Rajapaksa கொழும்பு 7இல் வசித்து வந்த விஜயராம மாவத்தை முன்னர் பாதுகாப்பு வலயமாக காணப்பட்டது. எனினும் தங்காலைக்கு அதே அளவிலான பாதுகாப்பு வழங்கப்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இளைஞர்களை இலக்கு வைத்து நீண்ட காலமாக போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்த பிரதான சந்தேக நபர் உள்ளிட்ட குழுவினரை சம்மாந்துறை போலீசார் கைது செய்துள்ளனர். அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வளத்தாப்பிட்டி இஸ்மாயில் புரம் புதிய கிராம பகுதியில் போதைப்பொருள் வியாபாரம் நூதனமான முறையில் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக சம்மாந்துறை ஊழல் ஒழிப்பு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது 28 வயதுடைய இரு சந்தேக நபர்களும் 25 வயது 40 வயது சந்தேக நபர்களும் சோதனை நடவடிக்கையின் போது சம்மாந்துறை ஊழல் ஒழிப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இத்துடன் காலை நேர செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் இரவு நேர தலைப்பு செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி.